உங்களுடைய இதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தீங்க? உங்கள் பிரதர் மாதிரி இல்லை நீங்கள்?
ஆ <laughs> ஸ்டார்டிங்கில் ரொம்ப பயம் பண்ணுது சார்.
ஆ ஆ
10 வருஷம் அப்புறம் டிரைவிங் பண்ணுறேன்ல, டிரைவிங் ப்ராக்டிஸே பண்ணது ரொம்ப பயம் இருந்துச்சு.
ஆ சரி,
ஆமாம், இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன்.
ரிலாக்ஸாக இருக்கு. ஆனால் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நல்லா நான் வந்து ப்ரெஷர் கொடுத்தேன்,
ரிலாக்ஸாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுல்ல.
அதான் ஹெல்ப் பண்ணிச்சு.
ஆமாம், இப்போ மசில் மெமரியாக இருக்கு எப்படி.
மசில் மெமரி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பதட்டமாக நான் வந்து சவுண்டு கொடுக்க கொடுக்க நீங்கள் கொஞ்சம் பதட்டமாக இருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு.
உங்கள் பிரதர் குயிக்காக கற்றுக்கிட்டாரு, நீங்கள் கொஞ்சம் டிலே ஆச்சு.
ஆமாம், டிலே ஆயிடுச்சு.
ஓகே,
நான் Childhood பயம் இருக்குது, டிரைவிங்கோட பயம்.
பயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால தான்.
இப்போ கொஞ்சம் நீங்கள் இதான் நீங்கள் தான் கூட்டு வரேன் சிட்டியில்.
ம், சரி, ஓகே.
இது வரைக்கும் இல்லை இன்றைக்கி தான் கூட்டு வந்திருக்கேன் இந்த ரோட்டில்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரோட்டில், ஃபர்ஸ்ட் டைம் தான், ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இந்த ரோட்டில் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி அங்கே தான் ஓட்டினீங்க.
கரெக்ட்.
உங்களுக்கும் அவருக்கும் பயம் இருந்ததுனால தான் நான் இப்போ இந்த ரோட்டில் கூட்டு வந்தேன்.
ஓகே,
இப்போ கொஞ்சம் பயம் ரிலீஃப் ஆகும், நமக்கும் கொஞ்சம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதனால தான் கூட்டு வந்தோம். சரிங்களா?
கொஞ்சம் ஜாலியாக கூட இருக்கு.
ஆ ஓகே.
சரி, okay, thank you sir. பண்ணிட்டா
ஃபஸ்ட்டு கியர் பண்ணுவோம். பேர் என்ன?
கேஷவ்.
கிஷோரா?
கேஷவ் கேஷவ் கேஷவ்.
கேஷவ், ஓகே.
ம்
கிளச்சு கரெக்டாக பாயிண்டில் பைட்டிங் பாயிண்டில் எடுத்து
ம்
அப்படியே ரைட்டில் பார்த்துங்க.
ம் ம்
பள்ளம் பள்ளம் லைட்டாக
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருங்க. ஃபஸ்ட் கியரில் 10ஆம் நம்பர் இருக்குல்ல, 10ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ் ஆகிட்டு இருக்குது.
ம் ஆமாம்,
அப்போ நீங்கள் ரேஸ் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு கிளச்சை கொஞ்சம் பிடிச்சிக்கலாம் லைட்டாக.
ஸ்லோவாக சரி.
ஒரு அரை கிளச்சை இதாக பிடிச்சிக்கலாம். அரை கிளச்சை பிடிச்சி வண்டி போயிட்டு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கிளச்சை டவுன் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ரேஸ் பண்ண வேணாம். இப்போ கிளச்சை டவுன் பண்ண கிளச்சை வெளியே எடுங்க.
ம்
லைட்டாக வெளியே எடுத்து காலை வெளியே எடுத்து இப்போ ரேஸ் கொடுங்க.
ம்
சீக்கிரம் போயிடுங்க. 4ஆம் நம்பர் 104?
ம் ம் 104.
ஆ ஓகே, போயிடுங்க. இப்போ race stop, clutch, second gear.
ம்
Clutch ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. ரேஸ் காலை வச்சுருங்க.
ம்
கிளச்சை வெளியே எடுத்துட்டு விரல் மேலே கீழே இறக்கி வைங்க. ஆ அப்படி வைங்க. இல்லை கொஞ்சம் மேலே வைங்க லைட்டாக.
புரியுது.
ஆ அப்படி வச்சுங்க.
ம் ஓகே.
ரேஸ் கொடுங்க.
ம்
போயிட்டே இருங்க. ரேஸ் கொடுங்க. ரைட் லெஃப்ட்டில் இப்போ வண்டி அங்கேருந்து உள்ளே வருது இல்லை, அப்புறம் ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க.
ஆமாம்.
அந்த வண்டி வெளில ஒயிட்டை விட்டுருங்க.
ம்
ஆ கிரே வருதா?
ஆ
கொஞ்சம் இந்த பக்கம் லெஃப்ட்டில் வரீங்களா? இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் போடுங்க. கண்ணாடி எங்கே பாருங்கள்.
ம்
இந்த கண்ணாடி மட்டும் பாருங்க. ஹார்ன் அடிங்க.
ம்
லெஃப்டில் இந்த லைனுக்கு வந்துருங்க.
சரி, ஓகே ஓகே.
அப்போ அந்த லைன் ஃப்ரீ ஆகிடும்.
லெஃப்ட் லைனுக்கே வந்துடுங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரில் தான் போகிறீங்க, கரெக்டாக?
ஆமாம்.
ஆக்சிலேட்டரில் போயிட்டே இருங்க.
ம்.
இப்போ செகண்ட்லேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் ஸ்பீடு.
ஆமாம்.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணலாம், மெதுவாக தேர்டு கியருக்கு கரெக்டாக கிளச்சை ப்ளே பண்ணிவிட்டு ரேஸ் ஸ்டாப் பண்ணி பண்ணலாம்.
தேர்ட் கியர் சேஞ்ச் பண்ணணும். சரி. ம்.
ரேஸ் பண்ணுங்க.
ம்.
ரைட்டு நல்ல வியூ பார்த்துங்க.
ஆமாம்.
கொஞ்சம் பாடி சாய்ச்சிக்கோங்க பின்னாடி, சாய்ச்சி ரேஸ் பண்ணுங்க. இப்போ race stop, clutch number 3 ஸ்லோவாக போடுங்க. கிளச்சை ஸ்லோவாக வெளியிடுங்க. ரைட்டில் உள்ள இண்டிகேட்டரில் மெதுவாக ஆஃப் பண்ணிக்கோங்க.
ம்.
அவ்வளோ. பிரிட்ஜுக்கு மேலே ஏற போகிறேன்.
ஓகே.
நீங்கள் ஏறுங்க, அப்படி அப்படி ஏறிக்கிட்டே இருங்க.
ம்.
ஏறுனா ரெண்டு லைன் தான் இருக்குது.
ம்.
அப்போ லெஃப்ட் லைனை ஃபாலோ பண்ணுங்க.
லெஃப்டில் இருக்கு.
ரைட் லைனை ஃப்ரீயாக இருக்கணும். உங்களுக்கு பயமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சிட்டியில் கொஞ்சம் கொடுக்குறேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா?
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
அப்போ கொஞ்சம் தெரியும்.
இன்னைக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கு. ம்.
கொஞ்சம் லெஃப்ட் வந்து கொஞ்சம் லைன் பார்த்தேன். ரேஸ் ஸ்டாப் ஆகிடும்.
ம்.
ரெண்டாவதுன்னா ரேஸ் ஸ்டாப் ஆகும்.
ம். புரியுது.
இந்த பெண்டுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
இப்போ தேர்டுக்கு இது ஓகே, கிரிப்பாக போகுது வண்டி.
ஆமாம்.
இதே ஃபோர்த்து போட்டால் கிரிப்பாக போகாது, லூஸாக போயிடும் வண்டி.
லூஸாக போயிடும் தெரியும். டவுனில் எஸ்பெஷலி.
அதனால நான் தேர்ட்லேயே இறக்குறேன் வண்டியை.
ம்.
சிக்னல் தாண்டி கூட நம்ம ஃபோர்த்து போட்டுக்கிறோம்.
சரி, ஓகே.
இப்போ தேர்டுக்கு கொஞ்சம் ஸ்பீட் ரெடியூஸ் பண்ணால் ரேஸ் மட்டும் ஸ்டாப் பண்ணுங்க, கிளச்சு ப்ளே பண்ண வேணாம்.
ம். பண்ணிட்டேன். ம்.
அவ்வளோதான். ஸ்பீட் ரெடியூஸ் ஆச்சா?
ஆமாம்.
இப்போ திரும்ப ஸ்பீடாக லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துருங்க. வண்டி இப்படி வருது அப்படின்னா நீங்கள் லெஃப்ட்லேயே வந்துருங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
புரியுது. ம்.
போயிட்டே இருங்க.
ம்.
லெஃப்டில் போலீஸ் வெயிட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
நீங்கள் ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ரைட்டில் மாறிக்கங்க, குயிக்காக மாறுங்க. குயிக்காக மாட்டி ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. ரைட் லைனை பிடிச்சி ஃபாஸ்ட்டாக போங்க. மிஸ் ஆகக்கூடாது லைனு. பார்த்துங்க.
ம்.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு. இப்போ நமக்கு என்ன தேவைப்படுது? கொஞ்சோண்டு பிரேக்.
கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் தான்.
கிளச்சு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அவ்வளோதான். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நேராக போயிடு. பிரேக் ரிலீஸ் பண்ணிட்டு நேராக போயிடு. கொஞ்சம் பிரேக்கு, கிளச்சு செகண்ட் எடுத்துருங்க.
ம்.
கொஞ்சம் ரைட்டில் வந்து, இல்லை லெஃப்டில் வந்துருங்க. கார் வருது பாருங்க.
சரி. ம்.
அவ்வளோதான், முடிஞ்சது. வரும்போது கண்ணாடி பார்க்கணும் கண்டிப்பாக, புரியுதா?
ம்.
கண்ணாடி பார்க்காம விட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இதாகிடும்.
கரெக்ட்.
இப்போ அந்த வண்டி லாக்கிங் வண்டி, டோக்கிங் வண்டி இருக்குது. அப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க.
ரைட்ல போகலாம். ம்.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ஹார்ன் அடிங்க, சைக்கிளுக்கு ஹார்ன் அடிங்க, அவ்வளோதான், போயிடுங்க.
ம்.
ஆனால் லைனை கரெக்டாக கேட்ச் பண்ணுங்க.
ம்.
இப்போ தேர்டு கியர் லைனை மட்டும் கேட்ச் பண்ணுங்க.
ம்.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. லைனை கேட்ச் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுங்க. ஒரு வண்டி உங்களை ஃபாலோ பண்ணுறான்னா பின்னாடி, அப்போ நீங்கள் ஹார்ன் அடிச்சுக்கோங்க இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஃபாலோ பண்ண வண்டி உள்ளே வருது பாருங்க.
ஆமாம்.
இது எட்டி எட்டி பாருங்க.
ம்.
இப்போ ஃபோர்த் போடுங்க. ஸ்டேரிங் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க பாயிண்டில், அவ்வளோதான்.
ம்.
இப்போ வாபஸ் தேர்ட் வந்துருங்க. பிரேக்கில் கொஞ்சம் பிரேக், அவ்வளோதான். கிளச்சை பிடிக்கும்போது பெருவிரலை வச்சு பிடிக்கணும். நீங்கள் காலை வச்சு பிடிக்கிறீங்க, புரியுதா?
ம். ம்.
இப்போ காலை எடுத்துருங்க. கிளச்சு வந்து எப்போவுமே பெருவிரல் தான். பெருவிரலோட பாட்டா இருக்குல்ல, அதை வச்சு அழுத்திக்கணும்.
ம். புரியுது. ஓகே.
லெஃப்ட் ஃப்ரீயாக இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு யூட்டர்ன் நிற்கிறாங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு கண்ணாடி பாருங்க.
ஃப்ரீயாக இருக்கு.
உள்ளேருந்து கார் வருதா? பிரேக் இங்கேயே அடிங்க.
ம்.
அப்படியே செகண்டில் பொறுமையாக எடுங்க. பிரேக்கில் வச்சுட்டே காலை செகண்டில் எடுங்க. கொஞ்சம் லெஃப்ட்லேயே பிரேக்கோடு சேர்ந்து வாங்க.
ம்.
கிளச்சையும் பிரேக்கையும் பிடிச்சிக்கிட்டு இப்போ லைட்டாக மூவ் பண்ணி கொடுங்க.
ஆமாம், அப்படிதான்.
லைட்டாக கிளச் பிரேக்கு மூவ்மெண்ட் கொடுத்தாச்சா?
ம். ம்.
கொடுத்துட்டு எங்கள் லெஃப்ட்லேயே கொடுங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. ரேஸ் பண்ணி போயிட்டே இருங்க. நேராக
ஓகே.
நேராக போங்க. நேராக போயிட்டே இருங்க. ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. வராது வண்டி. ஹார்ன் அடிங்க, போயிட்டே இருங்க.
ம்.
கொஞ்சம் ரைட்டில் போகணும். இப்போ ஆட்டோ வருதா? கொஞ்சம் பிரேக் அடிங்க. ஆட்டோ பின்னாடி டக்குன்னு ஜம்ப் பண்ணுங்க. அப்படியே கிளச்சை பிடிச்சிக்கோங்க.
ம்.
பிரேக் லைட்டாக, அவ்வளோதான்.
ம்.
விட்டுருங்க நைஸாக, அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் மட்டும்தான். இப்போ நோ கிளச்சு, ஆக்சிலேட்டர் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
ம். புரியுது. ஓகே. ஓகே.
கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க.
ம்.
பின்னாடி வண்டி வர்றதுக்குள்ளே நம்ம அங்கே போகணும்.
ஓகே.
ஆக்சிலேட்டர் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
ஹார்ன் அடிங்க, டோர் ஓப்பன் ஆகுது. லைனை ஃபாலோ பண்ணுங்க கரெக்டாக. ஹார்ன் அடிங்க, பிரேக் லைட்டாக, அவ்வளோதான். லைன் மாறுது பாருங்க, மாறக்கூடாது.
ம். புரியுது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ம்.
சாஞ்சிக்கோங்க, உடம்பு சாஞ்சிக்கோங்க, உடம்பு சாஞ்சிக்கோங்க. பார்வையை வந்து கீழே தாத்துங்க.
ஆமாம்.
சாய்ச்சிட்டிங்கன்னா பார்வை கீழே தாத்துங்க.
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு கியர். கால் எடுத்து போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. இப்போ இண்டிகேட்டர் போட்டு இங்கே கண்ணாடி பாருங்கள்.
ம்.
ரொம்ப லாங்கில் தான் ஆள் வருது.
ஆமாம்.
லைன் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த BMW காரை பாருங்கள், ஒட்டி போவாங்க, கொஞ்சம் கேப்பு.
ம். ஆமாம்.
இப்போ நம்ம ரிடியூஸ் பண்ண போகிறோம். எத்தனை கியர்?
Second gear.
அதுக்குள்ளே பிரேக்கு கரெக்டாக செகண்ட் எடுத்துகிட்டு பிரேக்கை லூஸ் பண்ணுங்கள். கிளச்சு பாயிண்ட் பாயிண்டாக எடுங்க. ரேஸ் லைட்டாக கொடுங்க. ஃபுல் பாயிண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரேஸ் கொடுங்க.
ம்.
கிளச்சை பிடிச்சி எந்த காரணத்தை கொண்டும் ரேஸ் கொடுக்கக்கூடாது.
புரியுது.
இந்த ஓரமாக வரணும். நிறைய பேர் இதில் மிஸ்டேக் பண்ணுறாங்க.
ஆமாம்.
திருப்ப இடத்துல வந்து ஓரமாக வர மாட்டிருக்காங்க.
ம்.
என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே சாய்க்கணும் வண்டியை.
ஆமாம்.
நம்ம பாடி இப்படி சாயும். அதுக்கப்புறம் ஸ்டெடி பண்ணி ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப லெஃப்டில் சாய்க்கணும் பாடியை.
ம்.
லெஃப்டில் இடம் இருக்குல்ல, அதனால் லெஃப்டில் சாய்க்கணும். இப்போ ரைட்டில் சாய்க்கணும்.
ம்
இப்போ ஸ்டெடியாக சாய்க்கணும். வண்டியை ஸ்டெடி பண்ணணும், அவ்வளோதான்.
ம் ம்
கொஞ்சம் ஸ்டெடி பண்ணிட்டு இப்போ இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கள்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
தேர்டு கியர் நேராக போயிட்டே இருங்க.
ம் இங்கே ரொம்ப டிராஃபிக் கம்மி இங்கே.
ஆமாம்.
ஆமாம்.
ம்
ம்
ஹார்ன் அடிங்க, உள்ளேருந்து ஆள் வரும். ஆ, ஃபோர்த்து கியர். ஆ, போயிட்டே இருங்க. நீங்கள் ரொம்ப லாங் கேப் வந்து கூட ஓகே தான். முதல்ல ரொம்ப பதட்டமாக இருந்தீங்க, இன்றைக்கி தான் கொஞ்சம் கரெக்டாக ஓரளவுக்கு ஓட்டுறீங்க வண்டி, தெரியுதா?
ம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாள் ஆச்சு கேப் விட்டு?
2 வாரம் ஆயிடுச்சு.
2 வாரம் ஆச்சு.
ஆ, லாஸ்ட் கிறிஸ்மஸ்க்கு வந்தேன்.
இப்போ கியர் டவுனுக்கு பிரேக் எவ்வளோ யூஸ் பண்ணணும்?
லைட்டாக டச் பண்ணோம் பண்ணிட்டு third gear.
ஆ, ஓகே. அதுக்கப்புறம் Okay, red light இருக்கா?
ஆமாம்.
10 மீட்டர் வந்துச்சா?
ம்
அப்போ செகண்ட் கியருக்கு பிரேக் டச்சு, அதே செகண்ட் கியர்.
ஓகே.
ஓகேவா? மெதுவாக போயிட்டே இருக்கணும். மூமெண்ட்டை கொடுத்து கொடுத்து போகலாம். கேப் இருந்தால், கேப்பு குறையுதுன்னா நீங்கள் கிளச்சுக்கு உள்ளே போயிடணும் ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம்
கேப் குறையுதா?
ம்
கிளச்சு உள்ளே நைஸாக போங்க, பிரேக்கில் காலை வச்சுட்டு போங்க. இப்போ காலை எடுத்துருங்க, பவர் இருக்குல்ல கொஞ்சம்.
ஆமாம்.
அப்போ செகண்ட்லேயே காலை எடுத்துருங்க, ரேஸ் கொடுத்துருங்க.
ம் என் பயம் கூட கம்மி ஆயிடுச்சு.
ஆ
ஃபர்ஸ்ட் கிளாஸ்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருந்தேன்.
ஆ,
இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக விடுறேன்.
ஓகே. இப்போ தேர்டு கியர் போகிறோம். லெஃப்டில் லைட்டாக லைட்டாக லெஃப்ட்டு, அப்படி தேர்டு கியர். அப்படியே இங்கே ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
சரி.
இண்டிகேட்டர் போட்டு செகண்ட் கியரு சைடாக பாருங்க, கண்ணாடி பாருங்கள். ஸ்டாப் பண்ணும்போது கிளாஸ் கண்டிப்பாக இருக்கணும்.
பிரேக்.
அதே ஃபஸ்ட்டு கியரை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிடுங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போங்க. ஆ, கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம்.
ம் ம்.
ஆ, ஓகே. இங்கே லெஃப்ட்டு கொஞ்சம் லைட்டாக. ஆ, அப்படியே ஸ்டாப் ஆகும்.